இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று பாஸ்கா காலத்தின் முதல் வெள்ளிக்கிழமை. பிரியமான சகோதர சகோதரி, திரு இருதய ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான உன்னதமான நாளிலே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் உங்களுடைய எண்ணங்களை, ஏக்கங்களை, எதிர்பார்ப்புகளையும் நம் திரு இருதய ஆண்டவருடைய பாதத்தில் ஒப்பு கொடுப்போம். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். இந்த நாள் மேற்கொள்ளக்கூடிய பயணத்தை, வாழ்வையும், படிப்பையும், முயற்சியையும், காரியங்களையும், எண்ணங்களை, ஏக்கங்களையும் திரு இருதய ஆண்டவர் ஆசீர்வதிக்கின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, மூன்றாவது முறையாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம் சீடர்களுக்கு உயிர்த்த கடவுள் அவர்கள் முன் தோன். இந்திய மரபுல ஒரு அருமையான பழைய கதை ஒன்று சொல்லப்படும். பன்றி ஒன்று சாக்கடையில் புரண்டு அதுதான் உலகம், அதுதான் மட்டில்லா மகிழ்ச்சி, அதுதான் அந்த பன்றிக்கு மிக மிக சந்தோஷத்தை தரக்கூடியது என்று எண்ணி அந்த சாக்கடையில பன்றி புரண்டு அதனுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி கொண்டிருந்ததா. அப்போது ஒரு அன்னப்பறவை அந்த பன்றிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு மரத்தில் அமர்ந்தது. நமக்கு தான் தெரியுமே, தெய்வலோக பறவை அன்னப்பறவை என்று கூறுவார்கள். அந்த பன்றி அன்னப்பறவையை மேலே பார்த்து, நீ யார் என்று கேட்டது. அன்னப்பறவை கூறியதாம், நான் தான் அன்னப்பறவை. ஒன்றும் புரியவில்லை பன்றிக்கு. நீ எங்கிருந்து வருகிறாய் என்று கேட்க அது கூறியதாம், நான் சொர்க்கத்திலிருந்து வருகிறேன். அங்கு அருமையான மரங்கள், அருமையான நீரோடை, தூய்மையான காற்று, மகிழ்ச்சியான ஒரு நிறைவான ஒரு வாழ்க்கை எல்லாம் அங்கு கிடைக்கும் என்று கூறியதாம். அப்படியா என்று கூறி, நீயும் அங்கு வருகிறாயா என்று அன்னப்பறவை பன்றியை பார்த்து கேட்டதாம். பன்றி கூறியதாம், நான் வருவதற்கு தயார், ஆனால் நீ கூறக்கூடிய அந்த சொர்க்கமாக இருக்கக்கூடிய அந்த தோட்டத்துல சாக்கடை இருக்கா எனக்கு என்று கேட்டதாம். பிரியமான சகோதர சொல்லி, எப்படி இருப்பினும் அவ்வளோ பெரிய சொர்க்கலோக அவ்வளோ பெரிய தோட்டம் எல்லாம் நிறைந்திருந்தாலும் பன்றிக்கு தேவை சாக்கடை. சாக்கடை ஒன்று மட்டுமே பன்றிக்கு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் நிறைவையும் கொடுத்தது என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர சொல்லே, இந்த நாளில சீடர்களும் ஆண்டவர் உயிர்த்த கடவுள், உயிர்த்த ஆண்டவர் அவர்களுக்கு தோன்றுகிறார், ஆறுதல் படுத்துகிறார். மீண்டும் தான் நினைத்த வேலைக்கு செல்கிறார்கள். அதுதான் மகிழ்ச்சி, அதுதான் சந்தோஷம். இரண்டாவது முறையாகவும் ஆண்டவர் என்னதான் காட்சி கொடுத்தாலும் அவர்கள் முன் தோன்றி அவர்களுக்கு தைரியத்தையும் வல்லமையும் ஆற்றலையும் கொடுத்தாலும் பழைய நிலைக்கும் பழைய தொழிலுக்கும் செல்லக்கூடிய ஒரு அவல நிலையை பார்க்கிறார். ஆகையால் இன்றைய நாளுடைய நற்செய்தியில மூன்றாவது முறையாக ஆண்டவர் அவர்களுக்கு காட்சி கொடுக்கின்றார். மூன்றாவது முறையாக உயிர்த்த கடவுள் அவர்கள் முன் தோன்றுகிறார். பிரியமான சகோதர சொல்லே, இன்று நாமும் அப்படித்தானே? அந்த பன்றியைப் போல இதுதான் எனக்கு மகிழ்ச்சி, இதற்குள் நான் வாழ்ந்தால் போதும், எனக்குள் ஒரு வட்டத்தை வரைந்து கொண்டு என்னைத்தான் மற்றவர்கள் தேடி வர வேண்டும், நான் இதற்குள் தான் இருப்பேன், இந்த வட்டத்திற்குள் தான் இருப்பேன் என்று பேசிக்கொண்டு அதுதான் மகிழ்ச்சி, அதுதான் நிறைவு என்று வாழ்ந்து கொண்டிருந்தோம் என்றால் அதுதான் வாழ்க்கையா? அன்னப்பறவை எங்கோ இருந்து வந்தது, ஆனால் அதனுடைய எழில்மிகு தோட்டம், தூய்மையான காற்று, இயற்கையை சுவாசிக்க அங்கு எல்லா வசதிகளும் கொண்டிருக்கின்றது என்று சொன்னாலும் கூட அந்த பன்றிக்கு புரியவில்லை. இதே போலதான் ஒரு சில நேரங்களில நாமும் நமக்கு புரியவே புரியாது. உண்மையை தவறாக நினைப்போம், தவறை உண்மை என்று நினைப்போம். நிறைய நேரங்களில் நான் நினைப்பதுதான் சரி என்று கூட வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலைகள். ஒரு சில நேரங்களில் நானும் சந்தோஷமாக இருக்கக்கூடாது, நீயும் சந்தோஷமாக இருக்கக்கூடாது என்று நினைக்கக்கூடிய சூழ்நிலை. நான் கஷ்டத்தில் இருக்கிறேன், நீயும் கஷ்டத்தில் இரு, எனக்கு கிடைக்கவில்லை என்றால் உனக்கும் கிடைக்கக்கூடாது என்று இவ்வாறாக நெகட்டிவா எதிர்மறையா நினைக்கக்கூடிய எத்தனையோ நபர்களை அன்றாட வாழ்க்கையை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். பிரியமான சகோதரர்களே, மூன்று முறை ஆண்டவர் தோன்றினாலும் அவருடைய புத்தி மாறவில்லை. இன்று நாமும் கூட எவ்வளவுதான் ஆலயத்திற்கு சென்றாலும், ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருந்தாலும், இறை வார்த்தையை வாசித்தாலும், தேவனுடைய அந்த கிருபையில் வாழ்கிறேன் என்று சொன்னாலும் பாடினாலும் நம்முடைய ஒரு சில புத்தி மாறுவதில்லை. அது மாற வேண்டும். இதோ அன்னப்பறவையை போல அடுத்த உலகத்திற்கு, அடுத்த கட்டத்திற்கு அந்த மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அந்த தூய்மையும் உண்மையும் நிறைந்த இடத்திற்கு நான் மட்டுமல்ல மற்றவர்களையும் அழைத்துச் செல்வேன் என்று அன்னப்பறவை போல வாழ இணைந்து ஜெபிப்போமா? பரலோகத்தந்தை இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற தகப்பனே, திருதி ஆண்டவரே, இன்று வெள்ளிக்கிழமை உமக்கு ஒப்புக் கொடுக்கக்கூடிய இந்த அற்புதமான நாளில் என்னுடைய எண்ணங்கள், ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள், பிள்ளைகளுடைய எதிர்காலம் அத்தனையும் உடைய பாதத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. என்னுடைய பள்ளி மாணவ செல்வங்களுக்கெல்லாம் விடுமுறை. ஆனால் இந்த விடுமுறை நாட்களில் அவர்கள் பயனுள்ளதாகவும் பயன்படுத்த வேண்டும். அப்படிப்பட்ட வல்லமையும் பாக்கியத்தையும் கொடுத்து ஆசீர்வாதத்தை நிரப்பும்படி நாங்கள் இது எவ்வளவு நீர் எங்களோடு பேசினாலும் எவ்வளவு எங்களை திடப்படுத்தினாலும் ஒரு சில நேரங்களில் கீழ்த்தரமான இழிவான அந்த ஒரு தாழ்வு மனப்பான்மை கொண்டவர்களாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்பா, விசாலமான பார்வையும் எதிர்நோக்கும் நேர்மறை சிந்தனையும் கொண்டவர்களாக இன்று வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.